தமிழ்நாட்டில் வந்து திமுக 40க்கு 40 கம்ப்ளீட்டா
சரி, நான் கேட்குறேன், உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல திமுக ஜெயிச்சதில்?
இருக்கேன். இதுல சந்தோஷம்.
திமுக காரர் ஒருத்தருக்காக சந்தோஷம் இருக்கா?
நெக்ஸ்ட் 2026 வந்து எப்படி சார் இருக்கும்? பாஜக யார் கூட திரும்ப கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு?
நாங்கள் ஏங்க கூட்டணி போனோம்?
தேடி வருவாங்கன்றீங்களா?
bjp கொள்கையை திணித்தி ஆர்எஸ்எஸ் கொள்கைப்படி சைவமாக்கிட்டாங்க, அசைவத்துக்கு அனுமதி இல்லை அப்படி இப்படின்னு கொதிக்கிறாள் ஆர்எஸ்ஆ.
சரி.
சென்னையில் அறிவாலயம் இருக்கா? அறிவாலயத்தில் கல்யாண மண்டபம் வாடகைக்கு விட்றாங்களா? அங்கே அசைவம் புழங்கக்கூடாது, ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் தானே சொல்கிறேன், நான் எந்த உணவு சாப்பிடுவேன் என்பது எனது உரிமைங்கிறீல்ல. ஓ மண்டபத்தில் கல்யாணத்துக்கு வாடகைக்கு விட்றேன், அவன் எந்த உணவு சாப்பிட்டா உனக்கு என்ன? மாட்டுக்கறியோடு தின்ட்டு போகிறான் உன் கணக்கில், அனுமதிச்சுட்டு போ. 60களோட அரசியல் என்ன? காங்கிரஸா திமுகவா? 70களோட அரசியல் என்ன? திமுகவா அண்ணா திமுகவா? அண்ணா திமுகவா திமுகவான்ற அரசியல் இப்போ இல்லை, திமுகவா bjp யா, அதுதான் அரசியல். அண்ணா திமுக காணாமல் போயிட்டுருக்கு.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஆனா திமுக மட்டும் உங்களால அசைக்க முடியல. அப்படி பார்த்தா எங்க ஊடகம் எடுத்திருந்தாலும் இந்த கொஸ்டின் வச்சிடுறான் உங்களுக்கு. அதே ஊடகம் தான் ஸ்டேஜில் நடந்த ஒரு விஷயத்த கேப்சர் பண்ணி பயங்கர வைரலாக போயிட்டு இன்னைக்கு வந்துட்டு பயங்கரமாக முட்டிக்கிறாங்க.
நேர்காணலை முடிச்சுக்கலாமா?
TM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் பாஜகவை சேர்ந்து ப்ரொஃபஸர் rama srinivasan அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். மதுரையில் வந்துட்டு நிறைய வாக்குகள் வந்து பெற்றிருக்கீங்க. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கோம். அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளிவிட்டு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால மகிழ்ச்சி தான் எங்களுக்கு.
நான் ரெண்டாவது இடம் தான் சொன்னேன், நீங்கள் அதிமுக உள்ளே கொண்டு வரீங்க.
23% வாக்குகள் வேறு பெற்றிருக்கோம். கருத்து கணிப்பு அதில் எல்லாமே நிறைய மூன்றாம் இடம் தான் வரும், டெபாசிட் போயிடும், 15% ஓட்டு வாங்கினா பெரிய விஷயம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதெல்லாம் பொய்யாக்கி இரண்டாம் இடம், 23% வாக்குகள். மகிழ்ச்சி தான் எங்களுக்கு.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த போட்டி அப்படி வரும்போது திமுகவும் அதுக்கு எதிர்கட்சி அப்படி எடுத்துக்க முடியாது. லைக் அதிமுகவும் பாஜகவும் தான் போட்டின்ற மாதிரி ஆயிடுச்சுங்களா சார்?
அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு 100 மாடி கட்டடம் இருக்குன்னு வச்சுங்க, நாங்கள் 5th ஃப்ளோரில் இருக்கோம். 5% ஓட்டு அப்படி வச்சுங்க, 5th ஃப்ளோரில் இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் 18வது ஃப்ளோருக்கு போயிருக்கோம். admk 23வது ஃப்ளோருக்கு இறங்கி வந்திருக்கு. அவங்க கூட்டணி எங்கேருந்து எங்கே வந்திருக்காங்க?
அப்படி சொல்கிறீங்க.
30%க்கு மேலே இருந்து 23க்கு இறங்கியிருக்காங்க. திமுக கூட்டணி வந்து 6%, 6 ஃப்ளோர் இறங்கி வந்திருக்காங்க லிஃப்ட்டில். அப்போ லிஃப்ட்டில் வந்து 13 ஃப்ளோர் ஏறுனது யார்? நாங்கள் தான்.
அப்படி
திமுகவும் இறங்கியிருக்கு, அண்ணா திமுகவும் இறங்கியிருக்கு, bjp க்கு மட்டும்தான் ஏறி இருக்கு.
உங்களுக்கு ஏறி இருக்கு.
அப்போ இதுதான் வெற்றி. நீங்கள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் சீட்ஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. 40 தொகுதி எத்தனை ஜெயிச்சிங்க இது மாத்திரமே கேள்வி இல்லை. அதை தாண்டி வாக்கு எத்தனை லட்சம் பேர் நமக்கு வாக்களிச்சிருக்காங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளோ சதவிகிதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கணும்ல. இன்னைக்கு கேரளாவில் வந்து 19% தாண்டிட்டோம், 20% இன்னைக்கு கேரளாவில். தமிழ்நாட்டில் 18%.
முதல் வெற்றி வாங்கியிருக்கீங்க, மினிஸ்ட்ரியும் வாங்கிட்டாங்க.
சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கானாவில் 14%, இப்போ 35% பாராளுமன்றத்தில் 6 மாதத்தில், ஃப்ரம் 14 to 35. அப்போ எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஒரு பெரிய பூம் தானே இருக்குது.
அட் சேம் டைம் நார்த்லேயும் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்கீங்க இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் 2014 ஊபியை உலுக்கி எடுத்தோம், 17 சட்டமன்றத்தில் உலுக்கி எடுத்தோம், 19 பாராளுமன்றத்தில் உத்தரப்பிரதேச முழுக்க நம்ம கூட. அதுக்கப்புறம் 22 சட்டமன்றத்தில் 2022லையும் ஊபியை உலுக்கி எடுத்து திரும்பி ஆட்சிக்கு வந்தோம். ஒரு மாநிலத்தில் தொடர்ந்து 4 பொது தேர்தல்கள், இடைப்பட்ட பல இடைத்தேர்தல் எல்லாத்துலேயுமே உலுக்கி எடுத்திருக்கோம். இடையில ஒரு ஃப்ளக்சுவேஷன் வராதா என்ன? உத்தரப்பிரதேச மக்கள் நான் வந்து எங்கள் உயிர் இருக்கிற வரை நாங்கள் bjp தான் ஓட்டு போடுவோம்னு எதுவும் பாண்டு பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களா? 100 ரூபா நோட்டில்
இல்லை, அந்த பாண்டு பேப்பரை நான் பார்க்கல. பட் 1 lakh கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கொடுத்த பேப்பரை மட்டும் வச்சுட்டு பண்ணாங்க ஆக்சுவலி.
அந்த பாண்டு பேப்பர்னால டிஸ்டர்ப் ஆயிருக்கு. பட்டு இது வந்து bjp கிடைக்கிற ஃபெயிலியர் கிடையாது, சின்ன ஃப்ளக்சுவேஷன் அவ்வளோதான்.
இவ்வளோதாங்களா சார்?
ஃபெயிலியர் வேறு, ஃப்ளக்சுவேஷன் வேறு. அதனால் இது வந்து ஃபெயிலியர் கிடையாது.
ஓகே, மீண்டும் அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் வந்துடுவோம்.
திரும்ப 27 சட்டமன்ற தேர்தல் வரும்போது 2027 ஊபியில் யோகி தான் மறுபடியும் முதலமைச்சர் ஆவார்.
அப்போ 26 தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம். என்ன ஆச்சரியப்படுறீங்க?
எப்படி சார்? ஏதாவது ஒரு கால்குலேஷன் சொல்லுங்களேன், இப்படிதான் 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 சொல்லிட்டு.
என்ன கால்குலேஷன்? தெலுங்கானா தான் கால்குலேஷன். 14% ஓட்டுலேருந்து 35% வந்திருக்காங்கல்ல. 21% தெலுங்கானாவில் 6 மாதத்துக்குள்ளே கூட்ட முடியுதுன்னா தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து 20% கூட்ட முடியாது. 15% கூட்டினாலே 18லேருந்து நாங்கள் 33 போயிடுவோமே. 33 போனால் நாங்கள் தான் ஆட்சி. ஏன் முடியாதுன்னீங்க?
தனி பெரும்பான்மை எப்படி சார் பாசிபிள் இருக்கு?
மிரக்கிள்ஸ் இங்கே பாருங்கள், miracles can happen overnight.
But even though தனியாக வந்து ஒரு மெஜாரிட்டி எடுக்க முடியுமா bjp தமிழ்நாட்டில்?
நிச்சயமாக இருக்கும், எடுக்க முடியும். மக்கள் தானே, ஏன் முடியாது?
எப்படி சார் வாய்ப்பு இருக்குது? நீங்களே சொல்லியிருக்கீங்க 2 கட்சி வந்துட்டு கீழே இறங்கியிருக்கு வாக்கு சதவீதம், நீங்கள் கொஞ்சம் மேலே வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, இன்னும் புதுசாக வராங்க, அப்போ எல்லாமே டிவைட் ஆகும் இல்லையா?
இங்கே பாருங்கள், ஒரு காலத்தில் காங்கிரஸாக கம்யூனிஸ்டாக இருந்தது தமிழ்நாடு அரசியல். 1950s 50களில் அரசியலே காங்கிரஸா கம்யூனிஸ்டா. 60களோட அரசியல் என்ன? காங்கிரஸா திமுகவா? 70களோட அரசியல் என்ன? திமுகவா அண்ணா திமுகவா? அது ஒரு 10-20 வருஷம் வச்சு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாறிட்டு இருக்கு? அண்ணா திமுகவா திமுகவான்ற அரசியல் இப்போ இல்லை, திமுகவா bjp யா, அதுதான் அரசியல்.
அப்போ நீங்கள் சொல்லும்போது
அண்ணா திமுக காணாமல் போயிட்டுருக்கு, காணாமல் போயிடும்.
ஆனால் திமுக மட்டும் உங்களால் அசைக்க முடியல. அப்படி பார்த்தா திமுக மட்டும் ஸ்டாண்டர்டாக இருக்கு இல்லையா?
அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதாவது அடுத்தடுத்த தலைவர்கள் வர்றது, ஒரே தலைவருடைய ஆயுள் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், அவருக்கு நீண்ட ஆயுளும் அமைஞ்சு இறைவன் புண்ணியத்தில் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அவர் ஆயுஷ் காலம் முழுக்க அந்த கட்சியை கட்டி காப்பாற்ற முடியுது. இப்போது கலைஞர் இறக்கும்போது அவருக்கு 95 96 வயசு, எம்ஜிஆர் இறக்குறப்போ 70 வயசு தான். கருப்பையா மூப்பனார் சின்ன வயசுலேயே அவர் இன்னும் ஒரு 15-20 வருஷம் அரசியல் செய்ய வேண்டியவர் துரதிருஷ்டவசமாக காலமாயிடுறாங்க. இப்படி பல பேர். அப்போ அந்த அந்த காமராஜர் எடுத்துங்க, 72 வயதில் காமராஜர் காலமாகிறார். காமராஜர் இருந்திருந்தா அதிமுகவா காங்கிரஸான்னு தான் வந்திருக்கும், திமுக எல்லாம் போயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? 72 திண்டுக்கல் பாராளுமன்றத்துக்கு இடைத்தேர்தல் நடக்குது. அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஏடிஎம்கே ஜெயிக்குது. அப்புறம் நம்பர் 2 பார்ட்டி அது காங்கிரஸ், காமராஜர் இருந்த காங்கிரஸ். நம்பர் 3 தான் திமுக. அப்போ திமுக ஸ்டேட்டில் ரூலிங் பார்ட்டி, 3வது பிளேஸ். அப்போ காமராஜருடைய மரணம் திமுகவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருச்சு. புரியுதா?
இது வரைக்கும் யாரும் கொடுக்காத விளக்கத்தை கொடுக்குறீங்களே சார்.
ஆமாம், அரசியல்னா அப்படி தானே புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
அப்போ வந்து
காமராஜர் மாத்திரம் இன்னொரு 10 வருஷம் இருந்திருந்தாருன்னா திமுகவா அண்ணா திமுகவான்னு இருந்திருக்காது. அண்ணா திமுகவா காங்கிரஸான்னு தான் அரசியல் போயிருக்கும். அவருடைய மரணம் தான் இங்கே திமுகவுக்கு புது வாழ்க்கை கொடுத்துச்சு.
அப்போ ஒரு கட்சிக்கு வந்து ஸ்ட்ராங் அப்படி பார்த்தா வாரிசு அரசியல் தான் பெஸ்ட்டுங்கிறீங்க.
வாரிசு இல்லைங்க, ஸ்ட்ராங்கான லீடர்ஸ். அது வந்து வாரிசு மூலமும் கிடைக்கிறாங்க, வாரிசுகள்னாலேயே வலிமையான தலைவர் இல்லாமலும் போயிடுறாங்க. இப்போ உதாரணமாக நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி அம்மா வாரிசு தான், ஆனால் வலிமையான தலைவர் தான். இந்திரா காந்திக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி 50% தான் வலிமையான தலைவர். ஒரு தடவை ஆட்சிக்கு வந்தார், ரெண்டாம் முறை ஆட்சிக்கு வர முடியல அவரால். நேருவால் 3 முறை ஆட்சிக்கு வர முடிஞ்சது, இந்திரா காந்தி அம்மாவால் 2 முறை ஆட்சிக்கு வந்த முடியுது, எல்லாம் வாரிசு. ராஜீவால் ஒரு முறை தான் முடிஞ்சது, ராகுலால் ஒரு முறை கூட முடியல. அப்போ அடுத்தடுத்த வாரிசுகள் பலவீனமாக இருக்காங்க. ஆனால் அவங்க கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுக்க முடியுது அவங்களால. ஆட்சிக்கு வர முடியல தவிர கட்சி ஒரு தலைமைக்கு பின்னால் அணி திரண்டு இவர் தான் எங்கள் தலைவர்னு சொல்கிறதுக்கு அந்த வாரிசு உதவுது அங்கே. அந்த அளவில் அது சக்ஸஸ் ஆகும். bjp திமுகன்றதான் அடுத்த வரக்கூடிய அரசியல்.
அப்படி இந்த காங்கிரஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டா திமுக இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? அடுத்தடுத்து வரக்கூடிய வாரிசுகள் வந்துட்டு எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் திமுக, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் திமுக எல்லாம் போயிடும்.
இல்லை சார்,
bjp வேற ஒரு புதிய கட்சி தமிழ்நாட்டில் எமர்ஜ் ஆகி வரும், அந்த கட்சியாக bjp போயிட்டே இருக்கும்.
நீங்க அப்படி பார்க்கக்கூடாதுல்ல. இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, வாரிசுல வந்தாலும் கூட நல்லா ஸ்ட்ராங்கஸ்ட் லீடர் வரும்போது அந்த கட்சி வந்து இன்னும் கட்டுக்கோப்பா இன்னும் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்றீங்க. கலைஞர் இருந்தார், அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு சிஎம்மா, அதுக்கப்புறம் udhayanidhi அவர்கள் வந்துட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் அவருடைய சன்னும் வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி தானே பார்க்குறோம்.
இதே தாங்க நடக்கும். கலைஞர் 2-3 முறை ஆட்சியை பிடிக்க முடிஞ்சிச்சு.
ஓகே,
ஸ்டாலினால் ஒரு தடவை தான், ரெண்டாவது ஆட்சியை பிடிக்க முடியாது. udhayanidhi ஒரு முறை கூட ஆட்சியை பிடிக்க முடியாது.
உங்க நம்பிக்கையா
காங்கிரஸில் எப்படி நடந்துச்சோ அது மாதிரி தான் திமுக நடக்கும், அப்படி தான் நடக்கும்.
இப்படிதான் ரேப்போ இருக்குன்றீங்களா?
அதான் டைனமிக்ஸ். ஏன்னா அடுத்தடுத்த வாரிசுகள் பலவீனமானவர்களாகவும், ஏன்னா இங்கே பாருங்க, கருணாநிதி திமுக இருக்கிறப்போ அவர் வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் துண்டை விரிச்சு படுத்து தூங்கியிருப்பார். தொடர்ந்து பல நேரங்கள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பார். ஒரு சினிமாவுக்கு போகணும் கூட ஆசைப்பட்டிருப்பார். பையை தடவி பார்த்தா கையில் பணம் இருக்காது. அப்படி தானே அவங்க ஏர்லி லைஃப் ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆர் அப்படி தான் இருந்திருப்பார், காமராஜர் அப்படி தான் இருந்திருப்பார். ஆனால் ஸ்டாலின் அந்த வயசில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான். ஏன்னா அப்பா சிஎம்ல பெரிய பதவியில் இருக்கார். அப்போ இவருக்கு வந்து அந்த மாதிரி எந்த கஷ்டமும் இவருக்கு இருந்திருக்காது. ரொம்ப ஜாலியாக ஃப்ரீயாக இருந்திருப்பார்.
ஆப்வியஸ்லி
மூணாம் தலைமுறை வாங்க udhayanidhi, இவர் எமர்ஜ் ஆகிற நேரத்தில் லக்ஸரி, ஸ்டாலினுக்காவது வசதியான வாழ்க்கை, இவருக்கு சொகுசான வாழ்க்கை. லக்ஸரி கில்ஸ் தி ஸ்பிரிட். எப்போயெல்லாம் வந்து சொகுசு கூட்டிகிட்டே போதோ குடும்பங்கள் அடுத்த தலைமுறையில், அது வந்து அந்த குடும்பத்தினுடைய ஸ்பிரிட்டை குலைச்சிடும், அதை வந்து டைல்யூட் பண்ணிவிடும், அந்த வேகம் இருக்காது. நீங்கள் கார்பரேட் வேலையில் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் தலைமுறை வந்து they make a shirt அப்படிம்பாங்க, ஒரு சட்டையை தைக்கிறார் ஒரு டெய்லர். அடுத்த தலைமுறை இருக்குல்ல, அவர் வந்து அந்த சட்டையை போட்டுக்கிறார், தே வேர் தி ஷர்ட். மூணாம் தலைமுறை இருக்குல்ல, அவங்க வந்து அந்த சட்டையை கிழிச்சிருவாங்க. புரியுதா? அதனால் இப்போது கருணாநிதி சட்டை தைச்சார், ஸ்டாலின் சட்டையை போட்டுட்ருக்காரு, udhayanidhi சட்டையை கிழிச்சிருவார். அதனால தான் அந்த சனாதனத்தை ஒழிக்கிறேன்றது அதுதான் சட்டையை கிழிக்கிறது தான்.
உங்கள் தலைவர்
அதே மாதிரி தான் ராகுல் சட்டையை கிழிக்கிறார். காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு. அவங்க தாத்தா சட்டை தைச்சார், அம்மா பாட்டி சட்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்போ அவங்க அப்பா ஏதோ மெயின்டைன் பண்ணார், இவர் சட்டையை கிழிக்கிறார்.
உங்களுடைய கருத்துக்கெல்லாம் இங்கே பதிவு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தமிழ்நாட்டில் வந்து திமுக 40க்கு 40 பயங்கரமாக எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டஃப்
பயங்கரமாக எடுத்திருக்காங்கன்னு எதை வச்சு சொல்கிறீங்க? 40-40 தான் பயங்கரம். சரி, நான் கேட்குறேன், உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்குல்ல திமுக ஜெயிச்சதில்?
கம்ப்ளீட்டா இல்லை சார், அப்போது நான் இப்படி தான் கேட்டுட்டு இருக்கேன். இதுல சந்தோஷம்
திமுக காரர் ஒருத்தருக்காக சந்தோஷம் இருக்கா? எங்கள் ஊரில் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சாருங்க, ஒரு பட்டாசு இல்லை, ஒரு இனிப்பு விநியோகம் இல்லை, ஒரு உற்சாகம் இல்லை. 40 தொகுதியில் எந்த தொகுதியில் எங்கள் திமுக தனது வெற்றியை கொண்டாடுது? 7% ஓட்டு குறைஞ்சிருக்குங்க. அவங்க பயத்தில் இருக்காங்க bjp யை பார்த்துட்டு.
சார். அப்படி பார்க்கும்போது தேசிய அளவுலேயே இப்போ பார்க்கும்போது கூட bjp மத்தியில் ஆட்சி அமைச்சாலும் கூட ஒரு மிகப்பெரிய அளவு கொண்டாட்டமாக இருந்த மாதிரி தெரியலையே சார்.
ஏன் நாங்கள் கொண்டாடணும் மதுரையில்?
நீங்கள்
மோடி பதவி ஏற்கிறாரு, ஒரே பட்டாசு போட்டோம் செஞ்சோம். சில மாவட்டங்களில் பட்டாசு போட்டதுக்கு கேஸ் போட்டிருக்காங்க.
அமைச்சர்கள் கூட்டம்லாம் பாருங்க சார், ரொம்ப சோகமாக அப்படி உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு ஃபோட்டோலாம் வைரல் ஆச்சு. ஸோ அப்படி என்ன சோகம் பாஜகவுக்குன்னு கேள்வி வருது இல்லை சார்.
அது நீங்களா செஞ்சுருப்பீங்க. களைப்பில் அப்படி இருந்திருப்பாங்க அவங்க. முதல் நாள் அவங்க பணிச்சுமை, சில சமயம் தூங்கா இரவுகள், கட்சி பணினா தேர்தல் நேரங்களில் இந்த மாதிரி நேரங்கள்லாம் இரவுகளை சரியான தூக்கமே வராது. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் ஒரு மாதம் எங்களால் தூங்கவே முடியாது. ஒரு 2 மணி நேரம் தூங்கி பழகிக்கணும். முதல்ல எல்லாம் 22 மணி நேரம் உழைச்சா தான் தேர்தல் பணி செய்ய முடியும். அப்போ அந்த களைப்பு முகத்தில் தெரியத்தானே செய்யும்.
எதிரணியில் இருக்கக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் இண்டி கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வந்துட்டு dmk அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வச்சுருக்காங்க, சீட்ஸ் வச்சுருக்காங்க. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்தாலும் கூட மத்தியில் மிகப்பெரிய திட்டங்கள் லைக் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டங்களை கொண்டு வரணும், இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா? இவ்வளோ ஒரு டஃப் கொடுக்கும்போது ஆப்போசிஷன் கண்டிப்பாக பார்லிமெண்ட் டஃப் கொடுப்பாங்க. அப்போது எப்படி இதெல்லாம் நிறைவேற்ற முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் எதுக்கெல்லாம் சிம்பிள் மெஜாரிட்டி வேணுமோ அதெல்லாம் என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்குல்ல. என்டிஏ 303 சீட் இருக்குது. இப்போ இன்றைக்கி என்டிஏ தானே, என்டிஏக்கு மெஜாரிட்டி இல்லையா? என்டிஏ தானே தேர்தலை போட்டிட்டது. என்டிஏன்ற பேரில் தானே தேர்தலை போட்டிட்டோம்.
வித் அலையன்ஸ் மெஜாரிட்டி இருக்கு. எஸ், ம்
இல்லை, என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி தான் போட்டிட்டது. நீங்கள் அதை மட்டும் என்டிஏ கூட்டணிங்கிறீங்க, இதை இப்போ என்டிஏ கூட்டணி ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஓகே, என்டிஏ கூட்டணி
என்டிஏ கூட்டணி என்னது? என்டிஏக்கு மெஜாரிட்டி இருக்கா இல்லையா?
இருக்கு, அதனால தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க.
303 சீட் இருக்குல்ல. பிறகு என்ன சட்டம் நிறைவேற்ற முடியாது? எந்த மசோதா ஏன் நிறைவேற்ற முடியாது? எந்தெந்த மசோதாக்கள்லாம் அரசமைப்பு சட்டப்படி சிம்பிள் மெஜாரிட்டி போதும், அந்த ஹவுஸில் இருக்கிறதுல 50%க்கு மேலே இருந்தால் போதுமோ அதெல்லாம் நிறைவேற்றலாம். கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் வருதுல்ல, சில சட்டங்களுக்கெல்லாம் 3ல் 2 பங்கு, 4ல் 3 பங்கு, இந்த மாதிரியான ரெக்குயர்மெண்ட்.
ஆமாம், அதுதான் கேள்வியாக இருக்கு இப்போ.
அது எத்தனை சட்டம் அப்படி வந்துச்சு? போன தடவை எத்தனை சட்டம் அப்படி வந்துச்சு? அந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் சொல்கிற நம்பர் இஷ்யூ ஆகும். அப்போ கூட நீங்கள் லோக்சபாவும் ராஜ்யசபாவும் இணைச்சி வச்சு காமன் செஷன் நடத்தினா மேலே வேலை முடிஞ்சு போச்சு.
அதுக்கும் ரெடி பண்ணிட்டீங்க
ராஜ்யசபாவில் யார் மெஜாரிட்டி? யார் மெஜாரிட்டி? ராஜ்யசபா bjp தான் மெஜாரிட்டி.
நீங்க. சரி, அந்த உணர்வோடு சொல்லும் போதே தெரியாதா சார் யார் இருக்காங்கன்னு? எல்லாருக்குமே தெரியுமே.
கம்பைன்டு சபை நடத்தலாம், அப்படி நடத்தக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. அதில் எது மெஜாரிட்டியோ முடிஞ்சு போச்சு. அதில் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் எங்களுக்கு. நீங்கள் இந்த அரசாங்கம் எந்த வகையிலையும் முதல் 2 பருவத்தில் மோடி இருந்ததை விடவும் பலவீனமான அரசாங்கம் கிடையாது.
அப்போது
இன்னும் சொல்ல போனால் it is more powerful than the previous 2 government.
இது எல்லாமே வந்துட்டு நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நம்பி இந்த வார்த்தைகள் நீங்கள் விடுறீங்களா?
அவங்க யார் பிரதமர் ஆகணும்னு சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்க இந்த தேர்தலில். சொல்லுங்கள்.
ஸோ கூட்டணி முன்னாடி அமைச்சிட்டாங்க.
சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில், பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணால 25 தொகுதியில் யார் பிரதமர் ஆகணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணார்? நான் ஆக போகிறேனாரா? narendramodi தான் சொன்னார்.
ஆமாம்,
narendramodi தான் இருக்கார் பிரதமராக. bjp ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்குல்ல, அந்த தேர்தல் அறிக்கையை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் வாசி பார்த்துருக்காங்களா இல்லையா?
கட்டாயம்.
பண்ணியிருக்காங்கல்ல. அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது தான் 5 வருஷம் நிறைவேற்ற போகிறோம். தேர்தல் அறிக்கைன்றது நாங்கள் மக்களுக்கு கொடுத்த MOU, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிற ஒரு டாக்குமெண்ட், சங்கல்பம், நாங்கள் கொடுத்துருக்க உறுதிமொழி, அதை தான் நிறைவேற்ற போகிறோம். அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்துட்டு தானே, அதை முழுசாக படித்து பார்த்துட்டு தானே என்டிஏக்கு பிரதமராக மோடி வரணும்னு சொல்லி தானே பிரைம் மினிஸ்டருக்கு இவங்கெல்லாம் ஓட்டு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன அப்ஜெக்ஷன் வரும்? அதை தான் நிறைவேற்ற போகிறோம்.
சரிங்க சார்.
நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லாத எதையும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம்.
இதுக்கு ஈக்குவலாக 200+
சிஐஏ தேர்தல் அறிக்கையில் இருக்குது. காஷ்மீருக்கு 370 நீக்குவது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்ன விஷயம். ராமர் கோயில் கட்டுவோம் நாங்கள் சொன்ன விஷயம். நாங்கள் சொல்லாத எதை நாங்கள் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் சொல்லாத செஞ்சுட்டீங்க, அதனால் பெரிய இஷ்யூ உண்மை இல்லையே. தேர்தலுக்கு உள்ளது தான் சொல்ல போகிறோம். ஜிஎஸ்டி கொண்டு வருவோம், எலெக்ஷன் கமிஷனில் மேனிஃபெஸ்டோவில் சொன்னோம், கொண்டு வந்திருக்கோம்.
ஃபைனல் டச்சாக வந்துட்டு சில கேள்விகள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் 2026 வந்து எப்படி சார் இருக்கும்? பாஜக யார் கூடலாம் திரும்ப கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது?
நாங்கள் ஏங்க கூட்டணிக்கு போனோம்?
தேடி வருவாங்கன்றீங்களா?
எலெக்ஷன் வரும்போது அதை பேசிக்கலாம். இப்போ என்ன கூட்டணி? பொண்ணு காலேஜில் பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கிறப்ப யாரோட கல்யாணம் பண்ணுவீங்க பேசுவோமா? முதல்ல என்ன சொல்லுவாங்க, டிகிரி முடிக்கட்டும்பாங்க.
இல்லை அதுக்கு இப்போயே லவ் பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல.
இல்லை பிஜி படிச்சுட்டு இருக்குது பொண்ணு அப்படின்னா உடனே அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏங்க இப்போ தான் ஃபஸ்ட் இயர் முடிச்சிருக்குது, ஒரு வருஷம் செகண்ட் இயர் படிக்கட்டும், அப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாம் அப்படி தானே சொல்லுவாங்க. அவசரப்பட்டு சில பெற்றோர்கள் தான் படிச்சுட்டு இருக்கிறப்பே பொண்ணு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பெண் குழந்தைகளுக்கு முதிர்ச்சி அடைஞ்ச விவரமான பெற்றோர்கள் பெண்களுடைய படிப்பு முடிஞ்சால் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது மாதிரி எலெக்ஷன் வரட்டும்.
இல்லை அப்படி பார்க்கும்போது இன் பிட்வீன் லவ் ஏதாச்சும் இருக்கும்ல சார், ஒரு அஃபெக்ஷன் இருக்கும் இல்லையா?
இந்த அப்படி இல்லை, அரசியல் எல்லாம் லவ் அண்ட் அஃபெக்ஷன் இடம் இல்லை.
அப்படிங்களா?
அதனால் தேர்தல் வரும்போது அங்கே கூட்டணி. கூட்டணின்னு என்ன? இது வந்து ஒரு அரித்மெட்டிக்கல் கன்வீனியன்ஸ் தான் கூட்டணிங்கிறது. இது ஐடியாலஜிக்கல் மேரேஜ் கிடையாது. உனக்கும் எனக்கும் கொஞ்சம் சீட்டை ஷேர் பண்ணிக்கிறோம். நீ அங்கே நீ நிற்கிற இடத்துல நான் நிற்க மாட்டேன், நான் நிற்கிற இடத்துல நீ நிற்கக்கூடாது. பேச்சு பேச்சாக இருக்கணும். இந்த கோட்டுக்கு நீ வரக்கூடாது, நான் அங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்கிறதான கூட்டணி. அதை தேர்தல் அப்போ பேசிக்குவோம். இன்றைக்கே பேசுகிறதுல அர்த்தம் இருக்காது. இன்றைக்கி எத்தனை இடம் எப்படி பேச முடியும்? இன்றைக்கி 2 வருஷத்துக்கு முன்னால் எப்படி பேச முடியும் இல்லையா?
ஓகே, இது தமிழ்நாட்டு.
போன தேர்தலில் 19ல் அதிமுகவோட கூட்டணி வச்சோம், 5 சீட்டு கொடுத்தாங்க bjpக்கு. இன்றைக்கி 24ல் தனியாக நின்னோம், 12 சீட்டில் admk 3ஆம் இடத்துக்கு தள்ளியிருக்கோம். ஒருவேளை இந்த கூட்டணி வந்திருந்தா 24ல் எங்களுக்கு வந்து இந்த 12 13 சீட்டை உறுதியாக admk எங்களுக்கு கொடுத்துருக்கணும்ல. ஏன்னா admk 3ஆவது இடத்துக்கு போன இடத்துல நாங்கள் தான் 2வது இடம் bjp. அப்போ அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்துருக்கணும்ல. admk ஒத்துக்குவாங்கன்றீங்க.
அப்போ
அப்படியே 12 13 நம்பர் ஒத்துக்கிட்டா கூட இன்றைக்கி எந்தெந்த தொகுதியில் நாங்கள் அந்த அந்த இடத்துக்கு பொசிஷனுக்கு வந்திருக்கோமோ அந்த தொகுதி எங்களுக்கு கொடுத்துருவாங்கன்றீங்க. admk ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடாக காமிச்சிருப்பாங்கல்ல.
அப்படி தெரியலையே சார். இப்போ கோயம்புத்தூர் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொன்னார் எலெக்ஷனுக்கு அப்புறம்.
இது எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ உடம்பெல்லாம் பேண்டேஜ் போட்டதுக்கப்புறம்
ஜெயக்குமார் அவர்கள் அப்படி சொல்லலையே சார்.
அவருக்கு இன்னும் பேண்டேஜுக்குள்ளே இன்னும் வழி தெரியல அவருக்கு.
பேண்டேஜ் மட்டும் தான் போட்டது தெரியுது, இன்னும் வழி தெரியல. இன்டர்னல் ப்ளீடிங் அவருக்கு, கட்சிக்கு உள்கசிவு ரத்தம்.
இப்படி.
அதனால் அவருக்கு இன்னும் வழி தெரியாமல் பேசிட்டு இருக்காரு. பார்த்துட்டே இருங்க என்ன ஆகுதுன்னு. என்ன எப்படி ஏடிஎம்கேல இன்னைக்கு உள்ள சாதாரண ஏடிஎம்கே தொண்டன் இன்னைக்கு உள்ள அதிமுக தலைமையை நம்ப வேண்டிய அவசியம் என்ன? எடப்பாடி தலைமையில் நடந்த அத்தனை தேர்தல்லையும் அந்த கட்சி தோக்குது. 19 பார்லிமெண்ட்டை தோக்குறாங்க, 21 அசம்பிளியை தோக்குறாங்க, 24 பார்லிமெண்ட்டில் 0 வர்றாங்க. இடையில நடந்த 2 உள்ளாட்சி தேர்தல் நகர்ப்புற ஊரக உள்ளாட்சியிலையும் தோக்குறாங்க. 5 எலெக்ஷனில் ஏடிஎம்கே தொடர்ந்து தோல்வி எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகு. இப்போ சாதாரண ஒரு ஏடிஎம்கே, நீங்களே ஒரு ஏடிஎம்கே தொண்டனாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் எதுக்கு இந்த கட்சி ஜெயிக்கும் ஆட்சிக்கு வரும்ன்றது என்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
ஆனா இல்ல பேசக்கூடியவங்க எல்லாருமே வந்து இல்ல வெளியே வரக்கூடிய கான்டென்ட் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக அண்ட் bjp சேர்ந்திருக்கலாம், இல்ல சேராமல் இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட கருத்து, இல்ல இதுக்கெல்லாம் வந்து annamalai அவர்கள் தான் காரணம், இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல வந்து ஓபிஎஸ் அவர்களை பத்தியோ சசிகலா அவர்களை பத்தியோ டிடிவி பத்தியோ பேச மாட்டேங்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே இங்க யார் சார் பெஞ்ச் மார்க்கு?
கட்சி இங்கே பாருங்க, கட்சி வந்து நீதிமன்ற தீர்ப்பின் பிறகு,
இல்ல bjp ஆசைப்படுது அப்படின்னு சொல்லப்படுது ஒரு பக்கம், அதிமுக வந்து அதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லப்படுது.
நீதிமன்ற தீர்ப்பின்
அப்போ இந்த மாதிரி ஃபேக்ட் இல்லாம எது நடந்தாலும் annamalai தான் காரணம் அப்படின்னு கொண்டு போறாங்க இல்லையா? இந்த அரசியல் எப்படி சார் எடுத்துக்கிறது?
அது விவரம் இல்லாத மாதிரி பேசுவாங்க. annamalai எப்படி காரணமாக இருப்பார்?
சமீபத்துல இப்படிதானே போய்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
அவர் வந்து கூட்டணி வேண்டாம். இங்கே பாருங்க, அரசியலில் வந்துங்க இம்மிடியட் சக்ஸஸ்னு ஒன்று இருக்குது, Ultimate சக்ஸஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ கூட்டணி வந்திருந்தால் எனக்கு இம்மிடியட் சக்ஸஸ் கிடைக்கும், நானே வந்து ஜெயிச்சிருப்பேன். ஏன்னா நான் annamalai என்ன சொல்கிறாருன்னா Ultimate சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. Ultimate சக்ஸஸ்ங்கிறது bjpயை ஒரு பிரைமரி பொசிஷன், ஒரு பிரைம் பொசிஷனில் கொண்டு வர்றது, முதன்மை ஸ்தானத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வர்றது தான் Ultimate சக்ஸஸ். அப்படி கூட்டணி அமைஞ்சாலும் அது bjp தலைமையில் அந்த கூட்டணி அமைகிறது. இது ஒரு லீடருடைய விஷன், அதை தான் அவர் சொன்னார். செகண்ட் ஹாஃப் என்ன சொன்னார் அதுக்கப்புறம், இதை தேசிய தலைமை என்டோர்ஸ் பண்ணால் ஓகே தான், அல்லது அவங்க என்ன சொல்கிறாங்களோ நான் கேட்டுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதானே. அவர் ஸ்டாண்டில் அவர் கிளியர் தானே. அதை அவருடைய கருத்தை நீங்கள் எப்படி மறுப்பீங்க? என்ன தப்புன்னு சொல்கிறீங்க? அப்போ தொடர்ந்து கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருந்தோம்னா 5 சீட்டு 10 சீட்டு 20 எம்எல்ஏ அப்படியே கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதை தாண்டி நம்மளும் வளர மாட்டோம்.
அப்படி தனியா நிக்கிறது உங்களுக்கு பர்சனலி ஹாப்பி தான் இல்லையா சார்?
என்னைக்கு ஹாப்பியாக ஹாப்பி இல்லையா இல்லை, நான் இன்னைக்கு கூட சொல்கிறேன், இந்த கூட்டணி வந்திருந்தால் நம்ம அதிக இடங்களை வெற்றி பெற்றிருப்போம்ன்றது எனக்கு உடன்பாடு தான். நமக்கு இப்போ எனக்கெல்லாம் மந்திரி பதவி கூட கிடச்சிருக்கலாம்.
ஓ கிரேட்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், மோடிஜி வந்து யாரை வேணாலும் மந்திரி ஆக்குறாங்க. அவர் கட்சியில் கமிட்டடாக இருக்காரா, மக்களோட இணைஞ்சிருக்காரா, ஒரு சாமானியர் கூட மந்திரி ஆக்குறாரு. அவன்கிட்ட திறமை இருக்கணும், கமிட்மெண்ட் இருக்கணும், மக்களுக்கு சர்வ் பண்ணுற ஆட்டிடியூட் இருக்கணும். நான் மந்திரியாக இருக்கலாம், மரியாதை கிடச்சிருக்குமான்னு கேட்குறேன். நாளைக்கு பார்லிமெண்ட் கேன்டீனில் நான் போகிறப்போ ஏடிஎம்கே எம்பிஸ் எல்லானே நாங்கள் ஓட்டு போட்டு தானே மந்திரி ஆனீங்க, என்ன இதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்க எங்களுக்கு அப்படின்னு ஒன்று கேட்டால் எனக்கு எப்படி வலிக்கும்? அவங்க ஏதோ ஒன்று கேட்குறாங்கன்னு வச்சுங்க, என்னால் செய்ய முடியல, நாங்கள் ஓட்டு போட்டு தான் மந்திரியாக பவுசாக அலையிறீங்க, இதை கூட செஞ்சு தர மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டால் அது என்னால் எப்படி நீ ஓட்டு போடாமல் நான் ஜெயிச்சிருப்பேன்னு சொல்ல முடியுமா வாய் திறந்து?
அது ஏன் சார் பார்லிமெண்ட்ல கேட்காம பார்லிமெண்ட் கேண்டீன்ல கேட்குறாங்க?
அங்கே தான் dmk நிறைய பேர் 40 பேர் அங்கே உட்காந்துருக்காங்க, அதனால சொல்கிறேன். dmk அலையன்ஸ் 40 பேருமே கேன்டீன் தான் போகிறாங்க. காலைல கையெழுத்து போட்டோன்னு கேன்டீன் போயிடுவாங்க. ஆராசா பாருங்கள், காரில் போகிறப்போ ஒரு பேட்டி எடுத்துகிட்டே போனார்ல, அந்த பேட்டியில் என்னைக்காவது தேசம், கொள்கை, சமூக நீதி ஏதாவது பேசினாரா? கேன்டீனில் வடை நல்லா இருக்கும், இந்த ஆள் வந்து கெடுத்துட்டாரு. கேன்டீனில் பிரியாணி நல்லா இருக்கும், மோடி வந்து கெடுத்துட்டாரு. சீப்பாக வேற கிடைக்கும், இந்த ஆள் வந்து கெடுத்துட்டாரு. இப்படி தாங்க சொல்லிட்டு இருந்தார். இதுதாங்க திமுக. திமுகவுக்கு பார்லிமெண்ட்டுக்கு போனாலும் கேன்டீனில் திங்கிற ஞாபகம் தான் இருக்குது. அங்கேயும் பிரியாணி திங்கிறது இந்த ஞாபகம் தான். அது ஆராசா சொன்னது தான் சொல்கிறேன், நான் வேற ஒன்றும் சொல்ல. சைவம் ஆயிட்டாராம் எல்லாமே, அதனால இவங்களுக்கு எல்லாம் போச்சான். உங்களுக்கு தெரியுமா, பாராளுமன்ற கேன்டீனை அவங்க bjp கொள்கையை திணித்தி ஆர்எஸ்எஸ் கொள்கையை எப்படி சைவமாக்கிட்டாங்க, அசைவத்துக்கு அனுமதி இல்லை அப்படி இப்படி கொதிக்கிறாள் ஆர்எஸ்ஆ.
உலக அளவில் எப்படி இருக்கும்? கிடையாது
சென்னையில் அறிவாலயம் இருக்கா? அறிவாலயத்தில் கல்யாண மண்டபம் வாடகைக்கு விட்றாங்களா? அங்கே அசைவம் புழங்கக்கூடாது, ரூல்ஸ் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், வெரிஃபை பண்ணுங்கள்.
ஓ,
சென்னை அறிவாலயத்தில் அசைவ உணவுக்கு அனுமதி கிடையாது. கல்யாணம் பண்ணுறவங்க அசைவ உணவு விருந்து வைக்கக்கூடாதுங்க, சைவம்னா தான் அலௌடு. இதுக்கு ஆர்எஸ்ஆ என்ன சொல்லுவார்? இது என்ன ஆர்எஸ்எஸ்? திருச்சியில் ஒரு அறிவாலயம் இருக்குது, அங்கேயும் அதே தான், only vegetarian allowed, non veg allowed இல்லை. அவன் கல்யாணம் பண்ணுறான், நீங்கள் தானே சொல்கிற நான் எந்த உணவு சாப்பிடுவேன் என்பது எனது உரிமைங்கிறீல்ல. ஓ மண்டபத்தில் கல்யாணத்துக்கு வாடகை விட்றேன், அவன் எந்த உணவு சாப்பிட்டா உனக்கு என்ன? மாட்டுக்கறியோடு தின்ட்டு போகிறான். ஓன் கணக்கில், நான் ஏற்றுக்க மாட்டேன், ஓன் கணக்கில் சொல்கிறேன், மாட்டுக்கறியோடு தின்ட்டு போகிறான், அனுமதிச்சுட்டு போ.
இது எப்படி சார் இதெல்லாம் தெரியுது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்?
நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். வெரிஃபை பண்ணிவிட்டு உண்மையாக இருந்தால் மட்டும் போடுங்க.
ஓகே, என்னுடைய ஃபைனல் கொஸ்டின் சார். இப்போ பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்காங்க
உங்களை மாதிரி ஊடகவியலாளர்களும் இந்த அரசாங்கத்தை ஆதரித்து இதனுடைய பின்னால் அணி நின்று வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ரொம்ப வேகமாக போகலாம். ஏன்னா ஊடகங்களுக்கு தான் ரொம்ப ஒரு ஒரு நேர்மறையான அஜெண்டா தேவைப்படுது இன்னைக்கு.
அப்படி சொல்கிறீங்க. இல்லை, நீங்கள் ஊடகம் எடுத்திருந்தாலும் இந்த கொஸ்டின் வச்சிடுறேன் உங்களுக்கு. அதே ஊடகம் தான் ஸ்டேஜில் நடந்த ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணி பயங்கர வைரலாக போயிட்டு இன்னைக்கு வந்துட்டு பயங்கரமாக முட்டிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
நான் அதை பற்றி பேச மாட்டேன். நான் போய் யாரோடய முட்டிக்கூடாது, அதனால்.